என் மரியாதைக்குரிய சகோதரர் சாட்டை துறைமுருகன் ஒரு காணொலி போட்டிருந்தார் நேற்று மயிலாடுதுறையை நாம் கைப்பற்றுகிறோம் என்று இப்போவே பல பேருக்கு அங்கே பேதிகள் விட்டது நிறைய பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக வரும் வழியில் செய்தி ஒருவர் வந்து என்னை அழைத்தார் அழைச்சிட்டு நீங்கள் நிற்க போறீங்களாமே அப்படின்னார் எங்கள் அண்ணன் காளிதாஸ் கூட சொன்னார் அம்மா கட்சிக்காரவங்க ஃபோன் பண்ணுறதை விட மாற்று கட்சிக்காரங்க தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க தங்கச்சி அப்படின்னு சொன்னார் அது மாதிரி அழைச்சா நீங்கள் மயிலாடுதுறையில் நிற்க போறீங்களா அப்படின்னு கேட்டார் ஆமாண்ணே அப்படின்னு சொன்னேன் எங்கள் அண்ணன் வரதன் தான் அழைப்பெடுத்து கொடுத்தாரு ஐயா நீங்கள் ஐயா அப்படின்னே நான் தான்மா காங்கிரஸ்னுடைய மண்டல பொறுப்பாளர் அங்கே அப்படின்னாரு என்னங்கய்யா அப்படின்னே உறுதியாக நீங்கள் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா எங்கள் குடும்பத்தோட்டெல்லாம் உங்களுக்கு தான் வெளியில் சொல்லாதீங்க அந்த அண்ணன் மன்னிச்சுக்கெங்க சொல்லிட்டேன் நாளில் எதிர்கட்சிக்காரர்கள் என்று நாம் சொல்லவரும் நம்மினத்தவர்கள் தான் இன்றைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் தேசியத்தினோட புரிதல் கொண்டு நம்மை நோக்கி வர இருக்கிறாங்க நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும்தான் கடினமான உழைப்பு மட்டும்தான் நமக்கான ஊதியத்தை வழங்கும் எல்லோரும் பணத்தை வைத்துக்கொண்டு அரசியல் பேசுகிறாங்க என்னெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி ஒன்னில் எவ்வளவோ நம்பி ஏமாத்துறாங்க தெரியுமா நம்மளை பார்க்கும் போதெல்லாம் கையெடுத்து கும்பிட்டு ஏன் வாக்கு உனக்கு தான் பாங்க நம்பிடப்படாது படாது கண்ணை நல்லா உத்து பார்க்கணும் அவங்க நம்மளை சில பேர் கண்டுக்காமல் போவாங்க அவங்களாவது நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க இந்த கையெழுத்து கையெழுத்து கும்பிட்டு ஏன் ஓட்டு உங்களுக்கு தான் எங்கள் வீட்டில் பத்து ஓட்டு இருக்கு அம்புட்டு உங்களுக்கு தான் பாங்க அவ்வளவும் எவ்வளவு நேரம் அந்த தேர்தலுக்கு முதல் நாள் வர ஏன்னா அப்போ தான் ஐநூறுவா நோட்டு பொட்டிலேருந்து வரும் அவங்களும் என்ன பண்ணுவாங்க பாவம் ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபா அல்லை அண்ணன் நீங்கள் வந்து பேசின இடத்துல ஏழாயிரூபா அப்போ தொகுதியில் என்ன சொன்னாங்க இன்னொரு நாலு இடத்துல அண்ணனை பேசுவீங்க கூடுதலாக ஓட்டுக்கு பணம் கிடைக்கி வர குழு பணத்தை கட்டிடுவேன் பிரச்சனை அங்கே தான் இருக்கு குழு கட்டணம் அங்கே தான் பிரச்சனை நிறைய பேர் சிரிக்கிறீங்க எல்லாம் நம்ம பயிர் தான் இருப்பாங்க குழு பணத்தை கட்டிடணும் அதுக்கு எப்படியாவது தேர்தலுக்கு காசு அது முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க இந்த திராவிட திருவாளர்கள்லாம் சத்தியம் வாங்கிட்டு ஓட்டு கேட்டாங்க இப்போ தலைச்சம்பொழியை கூப்பிடுறாங்க எங்கள் வீட்டில் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறேங்க உங்கள் தலைச்சம்பொழியை கூப்பிடுங்கன்னு இருக்காங்க எங்கள் அப்பா நான் ஊரில் இல்லை போட்டோவை எடுத்தால் காட்டியிருக்கேன் இதுதான் நான் பெற்ற தலைச்சம் பொண்ணு திரும்பியே பார்க்கல ஏரியா பக்கமே வரல தற்பொழுது பணம் தான் அரசியலை தீர்மானிக்கும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு சொல்லாடலை நமக்குள்ளே புகுத்திருக்காங்க இல்லை இனம்தான் அரசியலை தீர்மானிக்க என்பதற்கான ஆகப்பெறும் அடையாளம்தான் இந்த கூட்டம் இதே போன்ற ஒரு மாபெரும் கூட்டத்தை திரட்ட வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் இந்த சின்னம் நமக்கு கிடைக்கல அப்படின்றாங்க ஒன்றே ஒன்றுதாங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க என்ன சொல்றாங்க ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆறு விழுக்காடு வாக்கு இல்லை எட்டு விழுக்காடு வாக்கு இவ்வளோ தான் சொல்லியிருந்தாங்க ஆறு புள்ளி ஏழை தொட்டுட்டோம் இன்னும் ஒன்று புள்ளி மூணு தான் பா பாக்கி இருந்தது அதையும் கடுமையாக நாம் உழைத்திருந்தோம் என்றால் இந்த விவசாய சின்னத்துக்கு இப்படி ஒரு சிக்கல் வந்திருக்காது இப்போதும் ஒன்றும் போயில்லை இப்போதும் ஒன்றும் போயில்லை புதிதாக சின்னம் வந்தாலோ அல்லது இதே கரும்பு கொண்ட விவசாய சின்னம் வந்தாலோ உறுதியாக இந்த சின்னம் இனிமேல் வாழும் காலத்துக்கு இருக்க வேண்டும் என்று நீங்கள் உறுதி எடுத்தால் ஒருபோதும் வெற்றியை கைவிடாது தொடர்ந்து பற்றிக்கொள்ள வேண்டும் ஒரு முறை நாம் வென்று விட்டோம் என்றால் தமிழ்நாட்டினுடைய அதிகாரம் அந்த டெல்லியில் போய் பேசக்கூடிய அதிகாரம் எல்லாம் நமதாக மாறிவிடும் அதனால் இந்த ஒரே ஒரு முறை உழைப்பை கொடுங்கள் தன்னுடைய உதிரத்தை கொடுங்கள் ஓடி ஓடி உழைத்து வெற்றியை கொடுங்கள் ஒட்டுமொத்தமாக பிறகு தமிழர் நாட்டில் தமிழருடைய நல்லாட்சியே ஒன்று திரண்டு உழைப்போம் உழைப்பையும் மட்டும் நகர்த்தி வைத்துவிட்டால் வெற்றி ஒருபோதும் கையில் சிக்காது என்பதை உணர்ந்து இது வீரம் விளைந்த மண் தமிழர் வரலாற்றை பரப்பிய மண் இந்த மண்ணிலிருந்து சபதம் எடுத்துச் செல்லுங்கள் வெற்றியில் மயங்காமல் தோல்வியில் துவளாமல் எது வந்த துணிவுடன் எதிர்கொள்ளுங்கள் தோல்வியை நேசிக்கவும் கண்ணீரை சுவாசிக்கவும் கற்றுக்கொண்டால் வெற்றி நமக்கு நிரந்தரம் சோதனை நமக்கு சாதனையாக மாறும் சோதனை என்று எழுதி அதன் கொம்பை ஒடித்து சாதனை பிறக்கும் என்று கூறி நாம் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக களத்து நின்று உழைத்து வெற்றியை எத்தனை ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து தேர்தல் நிற்கிறோம் இதுவரைக்கும் ஒரு வெற்றியை கூட அண்ணனுக்கு காண்பிக்கவே இல்லை நம்மளை விட இன்னும் மோசமான உழைப்பை கொடுத்தும் கூட அந்த வெற்றி அவருக்கு கொடுக்க முடியல அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நாம் செய்யக்கூடிய பாவம் அப்படின்னு புரிந்து கொள்ளணும் வரக்கூடிய தேர்தல் ஒரு பெரிய வெற்றியை நாங்கள் உறுதியிட்டு சொல்கிறோம் அண்ணா மயிலாடுதுறையினை வெற்றி முதல் வெற்றியாக உங்கள் கையில் வந்து சேரும் அதற்கு எங்களை உயிரை கொடுத்தோன்னு உழைப்பேம்னா இது இந்த வார்த்தை நான் என் தந்தையின் மீது சத்தியம் விட்டு சொல்கிறேன் உயிரை கொடுத்தேனும் உழைத்து உங்களுக்கான வெற்றியை நாங்கள் நிலைநாட்டுவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர்